ஐயா, இவருக்கு லேபர் வர்க்கத்துல ரொம்ப செல்வாக்கு உண்டு. இவர் மாமனாருக்கு பணக்கார வர்க்கத்துல செல்வாக்கு உண்டு. நீங்க ஊன்னு சொன்னா இவர் சிஎம் ஆயிடுவாரு.
நீ எனக்கு சொல்றியாடா? செருப்பால் அடிப்பேன். நான் எவனு சொல்றனோ அவன் தான் CM.
CM CM.
Okay okay.
ஐயா, இவர் அவர் மாமனாரு, ஹோம் மினிஸ்ட்ரி.
உதப்ப ஹோம் எப்பவும் என் கையில தான் இருக்கும். சரி சரி,
Thank you sir, thank you. Assembly நம்மளுதானா?
இதோட விட்டுட்டா எப்படி?
சுஜி,
கண்ணாடி முகத்துக்கு நல்லா ஃபிட்டா இருக்கு, உருப்படி வாட்ட சாட்டமா இருக்கு.
என் மனைவி.
அம்மாடியே தப்பாடிச்சு ஒண்ணு நினைச்சுக்காத.
ச்சே, எனக்கு இந்த உலகத்துல பதவியை தவிர எதுவும் என்னதில்ல, தேவையே இல்ல.
பதவி உனக்கு தந்தா வந்தது எதுவானாலும் நான் யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம ஜாக்கெட்டு கையில
துணி அவ்வளவுதான் இருந்துச்சுங்க. காஃபி குடிக்கிறீங்களா?
நான் காபி டீ குடிக்கிறதில்ல. காலையில எந்திரிச்சதும் ஈயச்சம்பள தண்ணி குடிக்கேன். இதாட்டம் இடத்துல மோர் குடிக்கேன்.
சரிதாங்க, வாங்க வாங்க, பேசிட்டு இருங்க, மோர் கொண்டாரேன்.
ஏண்டா மூக்குத்திரி, என்னடா இங்க வந்திருக்க? இது நம்ம கேஸ் தானா?
கேஸ் இல்லைங்க, ஃபேமிலி. ஏன் இங்க வந்தீங்க?
பொண்ணு வாட்டமா இருக்கான்னு பாக்குறத தவிர நமக்கு எந்த வீடுனாலும் ஒண்ணுதான். யாருது இந்த ஏரியா?
நம்ம ஏரியா தாங்க. ஏன் பொண்டாட்டி?
உன் பொண்டாட்டியா? கார்ல வரும்போது ரோட்ல வந்துகிட்டு இருந்தது. சேலை ஜாக்கெட்டு ஒரு மாதிரியா இருக்குதுன்னு லிப்ட் கொடுத்து கொண்டாந்தேன்.
நீங்கன்னு தெரியாத கார்ல உட்காந்துட்டா அவர் அப்பாவி. நீங்க என்னதால ஜாக்கிரதையா கொண்டாந்தீங்க நான் நினைச்சிட்டு இருக்கேன். இப்போ
சீ சுமாரு, உன் உருப்படின்னு நினைக்கல. உன் உருப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் இங்க வர வேண்டியது இல்ல, உன்னையே கூட்டிட்டு வர சொல்லிருப்பேன். சரக்கு கொண்டா வாடா.
இது வரைக்கும் ஒண்ணும் நடக்கல. என்னது புத்தி இல்லாம? அவன் ஏற்கனவே பொம்பளை பொறுக்கி நம்ம வீட்டுக்குள்ள எதுக்கு கூட்டிட்டு வந்த? இது வீடு நினைச்சியா, விபச்சார விடுதுன்னு நினைச்சியா? நீ ஒரு பொம்பளை தானா?
ஒன்னதாண்டா, நீ ஒரு ஆம்பளை தானா? உன்னையே விட்டு உன் பொண்டாட்டிய கூட்டிட்டு வான்னு சொன்னப்போ அவனை செருப்படுத்தி எதுக்கு அடிக்கலடா? அப்படின்னா சாயந்தரம் எனக்கு ஐஸ் வச்சு அனுப்பலாம்னு நினைச்சியா? நான் கூட்டியாந்ததுக்கு உபச்சார விடுதுன்னு சொல்றியே, இப்ப அனுப்புற நீ ஒரு புரோக்கன் நினை வச்சுக்க. உன்ன மாதிரி அசிங்கமானவனுக்கு பொண்டாட்டியா இருக்கிறத விட 10 பேர் வேசின்னு சொன்னாலும் இந்த மாதிரி அப்பாவியார ஓடி போறது நல்லது. காசு பணம் இல்லாட்டி போனாலும் கட்டினவள உன்ன மாதிரி விக்க மாட்டான். வாயா போலாம்.
ராஜரத்னம் சொல்லி அனுப்புனாரு. பணம் எவ்வளவு வேணாலும் தரேன்னாரு. அவர் ரெண்டாம் தரத்தை முடிக்க சொன்னாரு.
ஜானி வஸ்தாத் கார் அனுப்புனாரு. ஷேர் எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கிட்டு தனக்கு இடைஞ்சல் இல்லாம பாத்துக்க சொன்னாரு.
அனந்தராஜ் குரூப் வந்து நம்ம பூரா விஷயங்களை அவங்களே பார்த்துக்கிட்டு 2 லட்சம் தரேன்னு சொன்னாங்க.
ஒரு சின்ன ரவுடி வளர்ந்து பெரிய ரவுடி ஆயிட்டான்னா இந்த பிரபலமானவங்களுக்கு என்ன பலம் வந்துடுது? எதானாலும் நம்ம பிடிக்குள்ள அவங்க இருக்கணும் தவிர அவங்க பிடிக்குள்ள இந்த ராஜா எப்பவும் இல்ல. இந்த விஸ்வரூபத்துக்கு காரணம் நான் நினைச்சதை சாதிக்கிறதுக்கே தவிர அவங்க நினைச்சது சாதிக்க வைக்கிறதுக்கு இல்ல. பெரிய மனுஷங்கிற ஒவ்வொருத்தனும் என் காலடியில இருக்கணும்.
இந்த பொண்ணால தாண்டா நீ இப்படி ஆயிட்ட.
அவ பேச்சு இந்த சுத்து வட்டாரத்துல எங்கேயும் கேட்க கூடாது. என் முன்னால நீ பேச வைக்க கூடாது.
அந்த பொண்ணு சொன்ன வார்த்தையை தட்டாதப்ப அதை அவத்த கட்ட நீ ஏன்டா கட்டிக்காம போயிட்ட?
அவ வாயால என் பாத சரின்னு சொல்ல வச்சு அவ கையாலேயே என் நெத்தியில கர்ச்சீப் கட்ட வைக்கிறேன்டா கேளவா.
அப்படின்னா எத்தனை தலையை வெட்டுவ, எத்தனை வீட்டுல கொள்ளையடிப்ப, உன் தாகம் தீர்றதுக்கு எவ்வளவுதான் ரத்தம் வேணும் உனக்கு சொல்றா.
என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, என் லட்சியத்தோட முடிவு என்ன ஆகுமோ எனக்கே தெரியாது.
ஒண்டியா உக்காந்து யோசிச்சுட்டு இருக்கு, உடம்பு சரியில்லையா என்ன?
கேளுங்க.
நீ போய் பச்சை மிளகா பஞ்சி சூடா கொண்டா.
சரிதான்.
ஏலே, பயங்கர காரமா இருக்கணும். கதவு சாத்திட்டு போ. என்ன பூ வச்சுக்கல போல இருக்கு, இஷ்டம் இல்லையா கசங்கி போயிடுனா.
சூடான பஜ்ஜிங்க.
என்ன பத்தி அதுக்கு சொல்லாம போய்கிட்டு இருக்கே, என்ன நானே சொல்லிக்கணுமா? இதுக்கு தானா உனக்கு மாசம் 1000 ரூபாய் கொடுக்குறேன், வாடுவா.
இவர் சிங்காரவேலருங்க. சென்ட்ரல் இவர் தலைங்க, ஸ்டேட் இவர் காலுங்க, ஆல் கேபினட்ஸ் இவர் கையில பச்சை மிளகா பஜ்ஜி ஆட்டம்.
இங்க எதுக்கு வந்த?
லேடிஸ் இருக்காங்க, நீ எதுக்கு போ? எனக்கு ஐட்டம் பிடிச்சாலும் லேடிஸ் கிட்ட வரமாட்டேன். நான் வீசின வாழையில நீ தான் பெரிய மீன்.
நான் யாருன்னு தெரிஞ்சுதான் வந்தியா, இல்ல குடிபோதையில வந்திருக்கியா?
ஐயா, குடிகிடி நமக்கு பழக்கம் இல்ல, இது ஒரு பழக்கம் தான், அதுவும் ஃபேமிலிஸ் ஓன்லி. உன் புருஷனை சிஎம் ஆக்குறேன், அவன் தான் இந்த பர்மிஷன் கொடுத்துருக்கான், பயப்படாத.
டேய், விபச்சாரிய இழிவா சொல்றாங்கன்னா அது அவ பொருளாதார பலகீனம், அவ சக்தியற்ற நிலை. ஆனா ஒரு குடும்ப பொண்ணை இன்னொரு ஆம்பளை தான் படுக்கைக்கு வர சொல்லி அவ சொந்த வீட்லயே கேக்குறான்னா பரந்த உலகமே தலை குனிஞ்சு வணங்குற பாரத பெண்ணோட மதிப்பு இந்த நாட்டுல சந்தையில வாங்குற சரக்கா போயிடுச்சா?
நமக்கு என்ன தெரியுமா, நான் கும்பிடுறது ஓட்டு உனக்கு தான். வா. அடி அடி அடி, இன்னும் நாலு அடி. ஆனா இந்த விஷயம் பத்திரிக்கையில வரக்கூடாது, எதிர்கட்சிக்காரன் மீட்டிங் போட்டு கத்துவான். நான் உன் அண்ணன் இல்ல. ஏய் செட்டப் ஓகே,
சூப்பரா இருக்குங்க. சாயந்தரம் கற்பில் சிறந்தவள் கண்ணகியா மாதவியனை நீங்க பேச போறதுக்கு நல்ல விஷயம் கிடைச்சதுங்க.
ஏய், உன்கிட்ட ஒரு சின்ன விஷயம் பேசலான்னு வந்தேன்.
ஒரு ரவுடி ராஸ்கல் பேச வேண்டிய மீட்டிங் இல்லை இது.
சீ, வாய் மூடு. ஓ அரசியல் விட என் ரவுடித்தனமே மேலுடா. எறும்பு புத்துல பாம்பு பூந்ததாட்டம் என் ரவுடித்தனத்தினால் அஸ்திவாரம் போட்டா அது மேலதான்டா உன் அரசியல் உட்கார்ந்து ஆட்சி பண்ணுது. நான் சொல்ல போறது நீங்க எல்லாம் கவனமா கேளுங்க. நடக்க போற எலெக்ஷன்ல நீங்க யாரும் நிக்க கூடாது.
நின்னீங்களோ என்ன போறது உங்க ஓட்டுங்களை இல்ல, வெட்டப்பட்ட தலைகளை. உங்களையும் உங்களுக்கு ஓட்டு போடுறவங்களையும் சேர்த்து கட்டி வங்காள குடா கடல்ல போட்டுடுறேன். யாரு உங்களுக்கு ஓட்டு போடுறாங்கன்னு பாக்குறேன். அசம்பிளி ஹால் காலியா இருந்தாலும் பரவாயில்ல, உன்னாட்டம் ரத்தம் குடிக்கிற நரிங்க அங்க ஆட்சி செய்ய நான் விட மாட்டேன். ஒரு பெண்ணா உன்னை விட உயர்ந்தவன் நிரூபிக்க சொன்னா அவ மறந்து போனாலும் நான் மறந்து போகல. நான் உயர்ந்தவனா ஆகாட்டி போனாலும் அருகதை இல்லாத உன்னை உயர்ந்தவனாக்க மாட்டேன். இது அந்த பெண்ணுக்காக இல்ல, என் மனசுல கொஞ்ச நாள் இருந்த அந்த பெண் தெய்வத்துக்காக.
பாத்தீங்களா, எதிர்பார்ட்டி ஆளுன்னா ஈஸியா தோக்கடிச்சிடலாம். இவனை என்ன செய்யறது?
ரவுடினாலே அப்படிதான் டபாச்சிக்கிட்டு இருக்கணும். நமக்குள்ள பேசிக்கிட்டா நம்ம அதிர்ஷ்டசாலிங்க. சாயந்தரம் தண்ணி பாட்டில எல்லாம் பேசிக்கோ, நீங்களாம் போகலாம்.
என்ன குழப்பம்?
குழப்பம் இல்லைன்னா வேற என்ன? அவன் சுவிட்சை எங்க அழுத்தணும்னு எனக்கு தெரியும், அங்க அழுத்துறேன்.
அண்ணா, யாரும் ஓட்டு போடுறது இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
அவங்களுக்கு எதிராக ஒரு கழுதை நின்னாலும் அந்த கழுதைக்கு ஓட்டு போடுவோமே தவிர அவங்களுக்கு மட்டும் போடுறது இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
உன் பேரை சொன்னா ஓட்டு கேட்கறவங்களும் இல்ல, உன் பேச்ச மீறி ஓட்டு போடுறவங்களும் இல்ல.
ஹலோ,
என்ன ரவுடி தம்பி, சௌக்கியமா? நான் தான் சிங்காரவேலு. உனக்கு ஒரு முக்கிய விஷயம் சொல்றதுக்கு போன் பண்ணேன். நாங்க தேர்தல்ல ஜெயிக்க மாட்டோம்னு சொன்னல.
டேய், நான் சொன்னதுதான் நடக்க போகுது.
நாங்க எல்லா தொகுதியிலும் ஜெயிக்கிற மாதிரி நீ தான் செய்யணும். ஒரு சின்ன தொகுதியில கூட தோக்க கூடாது. தோத்துட்டோன்னு வச்சுக்க, உன்னை வளர்த்த கிழவன் ஒரேடியா மேல போயிடுவான். அவன் இங்கதான் இருக்கான், பேசு.
கிழவா
வாங்க, கிழவன் ராஜாவோட பேசட்டும்.
டேய் கிழவா,
ராசா, ராசா, என்ன பத்தி கவலைப்படாதடா.
கிழவா, எங்க இருந்து பேசுற?
நீ நினைச்சது சாதிக்கணும். நீ அவனுங்களை விட்டுட்டா என் உயிருக்கு ஆபத்துடா. நீ தோத்து போயிட்டா என் பணத்தை தான் பாப்படா.
நீ எங்கடா இருக்க?
என்ன நீ தேட வேண்டாம், என் மேல ஆணை ஆனடா.
கிழவா, கிழவா,
ராசா.
கிழவா போயிட்டியடா, என்னை விட்டு போயிட்டியா? நீ இல்லாம நான் என்னடா செய்வேன்? இன்னைக்கு உன் பிறந்த நாளை கொண்டாடலாம்.
எனக்கு எதுக்குடா பிறந்த நாள்? நான் உன் மார்ல சாஞ்சு மடியில செத்தன்னா போதும்.
யாரு?
வாடா. ஏய், நில்லுடா.
என்ன கொல்ல வேணா, கொல்ல வேணா. ஐயோ, என்ன விட்டு, என்ன விட்டுரு.
ஏய்,
ஐயோ ஐயோ, விட்டு விட்டு.
ரசா ரசா.
உனக்கு என்ன வேணுமோ செய்யறேன், என்னை காப்பாத்தி என் பேச்ச கேளு. ஐயோ, உனக்கு எவ்வளவு வேணாலும் பணம் கொடுக்குறேன், என்ன நம்பு. நடு ரோட்ல தகராறு வேணாம், மத்ததெல்லாம் பார்ட்டி ஆபீஸ்ல போய் பேசிக்கலாம். ஐயோ, என்ன விட்டுரு, என்ன காப்பாத்து. ஐயோ, என்ன விட்டுரு, என்ன விட்டு.
ராஜா என்ற ரவுடி தீவிரவாதியாக மாறி அரசியல் தலைவர் சிங்காரவேலரை வெட்டி கொலை செய்து மக்கள் மத்தியில் பீதியை உண்டாக்கி விட்டான். போலீசார் அவனை தேடிக் கொண்டிருக்கிறார்கள். அவனை கண்ட இடத்தில் சுட்டுக் கொல்லும்படி அரசாங்கம் உத்தரவிட்டிருக்கிறது.
சார், நான் ஐஜி பேசுறேன். சிங்காரவேலர் போஸ்ட்மார்ட்டம் நாளை காலையில தான் நடக்க போகுது. அதனால சாயந்தரம் அவர் இறுதிச் சடங்குக்கு ஏற்பாடு செஞ்சிருக்கோம்.
சிங்காரவேலர் சாவுனால என் பார்ட்டி மேல அனுதாபம் ஏற்படும். இப்ப சுஜாதாவை கொலை பண்ணிட்டு அதையும் ராஜா தான் செஞ்சான்னு நம்ப வச்சா என் மேல கூட அனுதாபம் பெருகும். என் மனைவி பிரேதத்தை ஊர்வலம் விட்டு அனுதாபத்தை தேடிக்கிறேன். ஹலோ, கங்க்ராச்சுலேஷன்ஸ். என்ன தாயாக போறேன்னாங்க? இந்த பரந்த உலகத்துல பிள்ளைக்கு தந்தை யாருன்னு தெரியலனாலும் தாயை மட்டும் தெரியும். அதனால எல்லாரும் தாய் பாசங்கிறாங்களே தவிர தந்தை பாசம்னு சொல்றது இல்ல. இந்தா இத போட்டுக்க.
என்ன இது?
ஜனப்பெருக்கத்தை தடுத்து தேசத்தை காப்பாத்துற காவலன் அபார்ஷன் மாத்திரை.
எதுக்காக இது?
உன் பிள்ளை எனக்கு தேவையில்லை, இந்த மாத்திரையை போட்டுக்க. 10 மாசத்தை சும்மா 10 நிமிஷத்துல இறங்கிடும்.
வேண்டாம், இதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன். பொன்னாட்ட மனுஷங்களுக்கு மதிப்பு தெரியாம போகலாம், ஆனா மனித உயிர் ரொம்ப மதிப்புள்ளது. அத கருவிலேயே அழிச்சுக்கிற உரிமை நமக்கு இல்ல. எந்த தாயும் தாங்க மாட்டேன் இந்த கொடுமை.
ஓகே, உன் தாய்மையை நீ அழிச்சுக்கலங்கும் போது உன் அன்பு நீ அழிச்சுக்குவிய?
என்ன?
உனக்கும் எனக்கும் தகராறுன்னு உன்னை நான் ரொம்ப வேதனைப்படுத்துறேன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. அதனால எனக்கு தேர்தல்ல அதிக நஷ்டம், லேடிஸுங்க ஓட்டு செதற ஆபத்தும் இருக்கு. சோ நாம அந்யோன்யமான ஜோடின்னு எல்லாரும் நம்பணும்.
புலி ஆடு அந்யோன்யமான ஜோடின்னு யார் சொல்லுவாங்க?
அதை நம்ப வைக்கணும். இல்லாட்டி போனா உன் குழந்தைய நீயே அழிச்சிக்கணும்.
நானே ஒப்புக்கொள்ளாதத ஜனங்க எப்படி ஒப்புக்கொள்வாங்க? எப்படி ஒப்புக்கொள்ள வைக்கிறது?
எல்லாரையும் ஒப்புக்கொள்ள வைக்கிற அந்த கடவுளை நம்பு. பாரு, நம்ம திருநீர் மலை மேல நடக்கிற விழான்னா எல்லாருக்கும் எவ்வளவோ நம்பிக்கை. சோ நாளைக்கு நீ என் பேர்ல என் மனைவியா நான் எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்காக திருவிழாவை நடத்து. அதனால என் மேல ஏற்பட்ட களங்கம் அழிஞ்சிடும். நாம ரெண்டு பேரும் எவ்வளவு ஒற்றுமைன்னு எல்லாரும் நம்புவாங்க.
வாயுள்ள மனுஷங்களை நம்ப வைக்கிறதுக்காக வாயில்லாத கடவுள்கிட்ட நடிக்கிறது எல்லாருக்கும் ஈஸி. நாளை காலையில விழா நடக்காட்டி போனா அப்புறம் சாயங்காலத்துக்கெல்லாம் உன் வயித்துல வளர்ற பச்சை சிசு பாப்பா கண் திறக்காதையே கண்ணை மூடிடும். தாய் பாலிசி பத்தி நீ யோசிச்சாலும் தந்த பாலிசி பத்தி நான் யோசிக்கிறதுக்கு இல்ல.